அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவுகள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை முந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ மகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயில் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய சென்று முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.